V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய சில முக்கிய செய்திகள். இந்த செய்திகள் தினமணி பத்திரிகைகள் வெளிவந்திருக்கின்றன. படிக்கிறேன், கேட்பீராக. சென்னை, இன்றும் நாளையும் கோவை, நீலகிரியில் பலத்த மழைக்கு வாய்ப்பு. கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் வெள்ளி, சனிக்கிழமைகளில் ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த மையம் சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு. தென்மேற்கு பருவக்காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வெள்ளிக்கிழமை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூலை இரண்டு வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இதில் ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புகர் பகுதிகளில் வெள்ளிக்கிழமை ஜூன் இருபத்தி ஏழு லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருப்பினும் அதிகபட்ச வெப்பநிலை தொண்ணூற்றி ஒம்பது டிகிரி ஃபாரன்ஹீட்டை ஒட்டி இருக்கும். மழை அளவு தமிழகத்தில் வியாழக்கிழமை காலை வரை அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சேரியில் நூற்றி எண்பது மில்லிமீட்டர் மழை பதிவானது. சோலையாறு கோவை நூற்றி எழுபது மில்லிமீட்டர், வால்பாறை கோவை நூற்றி முப்பது மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோவை சின்கோனா, கோவை தலா நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை பதிவானது. இரண்டு இடங்களில் வெயில் சதம். தமிழகத்தில் வியாழக்கிழமை அதிகபட்சமாக மதுரை விமான நிலையம் மற்றும் திருச்சியில் தலா நூறு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவானது. புயல் சின்னம். ஒடிசா அருகே வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கடலோர பகுதிகள் வழியாக கடந்து செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். பிரதமர் அடுத்த வாரம் ஐந்து நாடுகள் பயணம், பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்க வாய்ப்பு. Brazil, Argentina, Trinidad Tobago, Ghana, Namibia ஆகிய ஐந்து நாடுகளுக்கு அடுத்த வாரம் பிரதமர் நரேந்திர மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதில் ஜூலை ஆறு மற்றும் ஏழாம் தேதி பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோ நகரில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதுதான் அவர் பயணத்தின் முக்கிய நோக்கமாகும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளுடன் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இணைந்தன. நடப்பாண்டில் இந்தோனேஷியாவும் இணைந்தது. நிகழாண்டு பிரேசிலில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் தெற்குலகின் விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கான தீர்வு காண கண்டறிவது குறித்து விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் அவர் பிரேசில் அதிபர் லூலா டி சில்வாவை சந்தித்து இந்தியா பிரேசில் இடையேயான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் சீனா அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பங்கேற்க வாய்ப்பில்லை என்பதாக தகவல்கள் வெளியாகி வருவது குறிப்பிடத்தக்கது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். சிந்து நதி நீர். பாகிஸ்தான் எத்தனை கடிதம் எழுதினாலும் நிலைப்பாடு மாறாது. மத்திய அமைச்சர். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பதை கைவிட வேண்டுமென்று பாகிஸ்தான் எத்தனை முறை கடிதம் எழுதினாலும் இந்தியாவின் நிலைப்பாடு மாறாது என்று மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சர் சி ஆர் பட்டேல் தெரிவித்தார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்தது. நதிநீர் இந்தியாவை தாண்டி பாகிஸ்தானுக்குள் பாயாவிட்டால் அந்நாட்டின் வேளாண்மை உற்பத்தி தொடங்கி மின் உற்பத்தி வரை அனைத்தும் பாதிக்கப்படும். இதனால் இது இது தொடர்பாக இந்தியா பேச்சு நடத்த முன்வர வேண்டுமென்று பாகிஸ்தான் தொடர்ந்து கடிதம் எழுதி வருகிறது. சர்வதேச அமைப்புகளையும் தனது நட்பு நாடுகளையும் இதற்காக பாகிஸ்தான் அணுகி வருகிறது. மேலும் நதிநீரை நிறுத்தினால் இந்தியா மீது போர் தொடுப்போம் என்று அந்நாட்டு முன்னாள் அமைச்சர் பிலாவல் புட்டோ நாடாளுமன்றத்தில் பேசினார். அதே நேரத்தில் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை பாகிஸ்தான் அரசு கைவிட்டால் மட்டுமே அந்நாட்டுடன் பேச்சு நடத்துவது குறித்து யோசிக்க முடியும் என்று என்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியாக உள்ளது. இந்நிலையில் தில்லி வியாழக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சி ஆர் பட்டேல் கூறியதாவது: பிலாவல் புட்டோ அரசியலுக்காக ஏதேதோ பேசி வருகிறார். சிந்து நதியில் இரத்த ஆறு ஓடும் என்றும் முன்பு பேசினார். இதுபோன்ற வெற்று மிரட்டல்களுக்கு இந்தியா அஞ்சாது. பாகிஸ்தான் எத்தனை முறை கடிதம் எழுதினாலும் இந்த விஷயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு மாறாது என்றார்.
நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியாவில் பதினெட்டு புள்ளி ஒன்பது லட்சம் நிறுவனங்கள், மத்திய அரசு தகவல். மே மாத நிலவரப்படி பதினெட்டு புள்ளி ஒன்பது லட்சம் நிறுவனங்கள் செயல்பாட்டில் உள்ளதாகவும், இவை மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களின் எண்ணிக்கையில் அறுபத்தி அஞ்சு சதவிகிதம் எனவும் மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ தரவுகளில் தெரிவிக்கப்பட்டன. மே மாதத்துக்கான மாதாந்திர அறிக்கையை மத்திய பெருநிறுவனங்கள் துறை அமைச்சகம் அண்மையில் வெளியிட்டது. அதில் கூறப்பட்டிருப்பதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி இந்தியாவில் மொத்தம் இருபத்தி எட்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் பதினெட்டு லட்சத்து தொண்ணூறு ஆயிரத்து முந்நூற்றி ஐந்து அறுபத்தி ஐந்து பர்சன்ட் நிறுவனங்கள் செயல்பாட்டில் உள்ளன. கடந்த ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடுகையில் செயல்பாட்டில் உள்ள நிறுவனங்களின் எண்ணிக்கை ஜீரோ பாயிண்ட் டூ ஜீரோ சதவீதம் அதிகரித்துள்ளது. அதேபோல மே மாதம் இறுதியில் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி பதினஞ்சு நிறுவனங்கள் மூடப்பட்டன. பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு நிறுவனங்கள் தங்கள் வியாபாரத்தின் இறுதிக்கட்ட நிலையில் உள்ளன. இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு நிறுவனங்கள் முடங்கிய நிலையில் உள்ளன. முதல் மூன்று இடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்தில் அதிகமான நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்ட மாநிலங்களில் முதலிடத்தில் மகாராஷ்டிரா உள்ளது. இங்கு மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாவது இடத்தில் இரண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது நிறுவனங்களுடன் உத்தரப்பிரதேசமும், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நிறுவனங்களுடன் மூன்றாவது இடத்தில் புதுதில்லியும் உள்ளது. அதேபோல செயல்பாட்டில் உள்ள நிறுவனங்களின் பட்டியலில் முதலிடத்தில் மகாராஷ்டிரம் பத்தொன்பது பர்சன்ட், இரண்டாவது இடத்தில் புதுதில்லி பதினாலு பர்சன்ட், அடுத்த இடத்தில் உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம் தலா எட்டு பர்சன்ட் உள்ளது. செயல்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் வணிகம் சார்ந்த நிறுவனங்கள் இருபத்தி ஆறு சதவீதமும் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்களும் பத்தொம்போது சதவீதமும் வர்த்தகம், தனிப்பட்ட மற்றும் சமூக சேவைகள் சார்ந்த நிறுவனங்கள் பதிமூன்று சதவீதமும் உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. நூற்றி ஒன்று புள்ளி நாலு ஜீரோ கோடியாக உயர்ந்த உள்நாட்டு விமான போக்குவரத்து. இந்தியாவின் உள்நாட்டு விமான போக்குவரத்து எண்ணிக்கை கடந்த மே மாதத்தில் ஒன்று புள்ளி நாலு ஜீரோ கோடியாக உயர்ந்துள்ளது. இதுகுறித்து பொது விமான போக்குவரத்து இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: நாட்டின் உள்நாட்டு விமான போக்குவரத்து நிறுவனங்கள் கடந்த மே மாதத்தில் ஒன்று புள்ளி நாலு ஜீரோ கோடி பயணிகளை ஏற்றிச் சென்றன. முந்தைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகம். அப்போது உள்நாட்டு விமான பயணிகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி மூணு ஏழு கோடியாக இருந்தது. மதிப்பீட்டு மாதத்தில் இண்டிகோ நிறுவனம் மொத்தம் தொண்ணூற்றி மூணு லட்சம் பயணிகளை ஏற்றிச் சென்று அறுபத்தி நாலு சதவீத சந்தை பங்குடன் முன்னிலை வகிக்கிறது. அடுத்ததாக ஏர் இந்தியா குழுமம். முழு சேவை விமான நிறுவனமான ஏர் இந்தியா மற்றும் குறைந்த கட்டண விமான நிறுவனமான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் பயணிகளை ஏற்றிச் சென்று இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத சந்தை பங்கை பெற்றது. மற்ற இரண்டு முக்கிய விமான போக்குவரத்து நிறுவனங்களான அகாசா ஏர் ஸ்பைஸ் ஜெட் ஆகியவை கடந்த மே மாதத்தில் முறையே ஏழு புள்ளி நாலு லட்சம் மற்றும் மூணு புள்ளி நான்கு லட்சம் பயணிகளை ஏற்றிச் சென்றன. இதன் மூலம் அகாசா ஏர் நிறுவனம் ஐந்து புள்ளி மூணு சதவீத சந்தை பங்கையும் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் ரெண்டு புள்ளி நாலு சதவீத சந்தை பங்கையும் பெற்றுள்ளன. கடந்த மே மாதத்தில் இண்டிகோ குறித்த நேரத்தில் எண்பத்தி நாலு சதவீத விமானங்களை இயக்கி நேர செயல்திறனில் முன்னிலை வகிக்கிறது. அதைத் தொடர்ந்து ஏர் இந்தியா குழுமம் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் குறித்த நேரத்தில் விமானங்களை இயக்கியது. இந்த நேர செயல்திறன் தரவுகள் தில்லி, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை, கல்கத்தா ஆகிய ஆறு முக்கிய விமான நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. மின்சாதன பொருள்களுக்கு பிஎஸ்ஐ தரச்சான்று அவசியம். வீடு மற்றும் வணிக நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் மின் சாதன பொருள்களுக்கு பிஐஎஸ் வழங்கும் ஐஎஸ்ஐ தரச்சான்று அவசியம் என அதன் சென்னை கிளை இயக்குனர் ஜி பவானி வலியுறுத்தியுள்ளார். மின் சாதன பொருள்களில் தரச்சான்றின் அவசியம் குறித்த கருத்தரங்கம் சென்னை தரமணியில் உள்ள இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளையில் வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் பிஐஎஸ் சென்னை கிளை இயக்குனர் ஜி பவானி பேசியதாவது: வீடு, வணிக மற்றும் அதன் சார்ந்த மின் சாதனங்களின் பாதுகாப்பு தரக்கட்டுப்பாடு ஆணை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இருநூற்று ஐம்பது வோல்ட்டுக்கு மிகாமல் மதிப்பிடப்பட்ட ஒரு முனை மின்னழுத்தம் கொண்ட வீடு, வணிகம் சார்ந்த பயன்பாட்டுக்காக இயக்கப்படும் மின்சாதனை பொருள்களுக்கு இந்திய தர நிர்ணய அமைவனம் வழங்கும் ஐஎஸ்ஐ தர சான்றிதழ் அவசியமாகும். எனவே மின்சாதன பொருள் உற்ப உற்பத்தியாளர்கள் பிஐஎஸ் வழங்கும் ஐஎஸ்ஐ சான்று பெற்ற பொருள்களையே விற்பனை செய்ய வேண்டும் என்றார் அவர். இந்த நிகழ்ச்சியில் தென்மண்டல துணை தலைமை இயக்குனர் பர்வீன் கன்னா, தொழில் மற்றும் வர்த்தக துறையைச் சேர்ந்த சுமார் நூற்றி பதினைந்து பிரதிநிதிகள் பங்கேற்றனர். நான் இப்போது படித்து சொல்லியிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்டது, இந்த செய்திகள் பயனுள்ளதாக இருந்தனவா என்று தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி. பிறகு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். வணக்கம்.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।